வாழை மலர் போல பூமி முகம் பார்க்கும் கோழை குணம் மாற்று தோழா. நாளை உயிர் போகும் இன்று போனாலும் கொள்கை நிறைவேற்று தோழா. அன்பே உன் அன்னை, அறிவே உன் தந்தை, உலகே உன் கோயில், ஒன்றே உன் தேவன். மூன்றெழுத்தில் என் மூச்சிருக்கும், அது முடிந்த பின்னாலும் பேச்சிருக்கும். உள்ளம் என்றொரு ஊர் இருக்கும், அந்த ஊருக்குள் எனக்கு ஒரு பேர் இருக்கும். அதுதான் mgr, அதுதான் mgr. பார்த்தீர்களா? அவருடைய பக்த கோடிகளை நம்பித்தான் இந்த பாடலையும் அதே மாதிரி தனது வாழ்க்கையையும் நிர்ணயித்து வாழ்ந்திருக்கிறார், வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அது மட்டுமல்ல, அவருடைய சூட்சும சரீரம் தமிழகத்தில் சுற்றி கொண்டுதான் இருக்கிறது. வருவார் கண்டிப்பாக. ஸ்தூல சரீரத்தை விட சூட்சும சரீரம் பலம் வாய்ந்தது, சக்தி வாய்ந்தது. அடுத்த பதிவில் சந்திக்கலாம் நேயர்களே. நன்றி, வணக்கம்.